நம்மெல்லாம் யாரையும் ரோல் மாடலாக எடுக்கலாமா? நம்மளை தான் எல்லாரும் ரோல் மாடலாக எடுத்துக்கிடுவாங்க.
ஹலோ அண்ட் welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்க கேள்வி, எதுக்காக திவாகரை மட்டும் நீங்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, திவாகரை மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்ன விஷயம், ஏன் வேறு யாரும் தப்பே பண்ணலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்க.
கேளுங்க.
உங்களுக்கு யார்ப்பா ரோல் மாடல்?
உங்களை தவிர வேறு யார் வேணால் ரோல் மாடலாக இருக்கானே.
அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. அவனை எதுக்காக அடிக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அவனை பாவம்னு நினச்சிருக்கீங்க, அவன் அவன் சைடு ஒரு பர்ஸ்பெக்டிவ் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அது பூராமே மாறிடும் இந்த வீடியோவில்.
பிக் பாஸ்லேருந்து நான் வெளியில் எவிக்ட் ஆகிறதுக்கு மெயினான காரணம் கானா வினோத்.
அதனால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். உங்களுக்கான பதில் இந்த வீடியோவோட எண்டு வரைக்குமே வந்து உங்களுக்கான பதில் கிடைக்கும். முக்கால்வாசி நீங்கள் இது பாதியில் பா பாதி வரைக்கும் நீங்கள் இதை கேட்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஒப்பீனியன் மாறிடும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்துருங்க. ஓகே, என்னன்னு பார்த்தீங்கன்னா, திவாகரை ஏன் இப்படி இது பண்ணுறீங்க அப்படின்னு அடிக்கிறீங்க, அவரை மட்டுமே த அப்படியே பேசி இது பண்ணிடுறீங்க, கலாய்ச்சிட்டு இருக்கீங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே யாராவது ஒரு ஆள் சக நடிகர்களை எல்லாரையும் வந்து எல்லாரையும் விட நான் தான் பெரிய நடிகன் அப்படின்னு, அதாவது நடிகர்களை சொல்லிகிட்டு இருக்கேன் நான், இவன் இன்னும் நடிகரே ஆகலை, நடிகர்களை சொல்லிகிட்டு இருக்கேன், நான் தான் பெரிய நடிகன், என்னை விட பெரிய நடிகன் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை. ரெண்டாவது, பெண்கள் விஷயத்தில் ரொம்பவே ஒரு மோசமான ஆளுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆள் தான். ஓகேவா? தன்கிட்ட வந்த பேஷண்ட்டுகிட்டயே வந்து தவறாக நடந்துக்கிட்டாருன்னு சொல்லி இவர் மேலே வந்து குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பண்ணுறது தான் ஆக்டிங்கு, மற்ற யார் பண்ணுறதுமே ஆக்டிங்கே கிடையாது அப்படின்னாரு. அடுத்த விஷயம் நான் என்னென்னா, சாந்தனு சாந்தனு வந்து தயவு செய்து இவரை வந்து சூர்யா சாரோட கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, சாந்தனு நீ பெரிய ஆளா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டார். ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இண்டஸ்ட்ரி வந்து சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை இவருக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்கிறேன். வாரிசுகள் வரலாம், வளர முடியாது. கருணாசே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், வாரிசு வரலாங்க, நான் வளர முடியாது, எங்கள் அப்பா டேரக்டரு, எங்கள் அப்பா பெரிய நடிகருங்கிறத வச்சு வளர முடியாது, உங்ககிட்ட டேலண்ட் இருந்தால் தான் வளர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். சாந்தனு வரும்போது வந்து ஒரு மொதல் படம் நடித்து அதுக்கடுத்து எவ்வளவோ நாட்கள் வாய்ப்பு இல்லாமல் அடுத்தடுத்து ஒரு ரெண்டு படம் தோல்வியால் திரும்ப சைட் கேரக்டராக இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அவர் ரொம்பவே நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோட ரோல்ஸை எடுத்த ரோல்ஸை கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் இவரை மாதிரி நான் வந்து பெரிய நடிகரோட மகன், எங்கள் அப்பா இவ்வளோ பெரிய டேரக்டர்னு இது வரைக்கும் எங்கேயுமே வெளியில் சொன்னது கிடையாது. மிகவும் நல்ல மனிதர்னே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். மூணாவது, தனுஷன்னா எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்குறேன். ஏதாவது வாய்ப்பு இல்லாத நடிகர்கள் எத்தனையோ பேர் வீட்டில் இருக்காங்க, மிகப்பெரிய நடிகர்கள். அவங்க கூட வந்து வீடியோ போட்டு எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா மென்டலி ஸ்டேபிளாக இருக்கிற எவனும் வந்து இந்த விஷயத்த கேட்கவே மாட்டான். ஓகேவா? பப்ளிக்காக அப்படி பண்ணால் அது அந்த நடிகருக்கும் அசிங்கம், நம்மளோட பேரும் கெட்ட பேர் ஆகுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதை பண்ண மாட்டாங்க. மூணாவது, இன்டர்வியூ போகிற இடத்துல எல்லாம் வந்து இவருக்கு சாதகமாக மட்டுமே கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது.
எந்த நடிகர் இன்டர்வியூக்கு போனாலும் கேட்குற கேள்விகளை முன்னாடி எந்திரிச்சு போவாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா கேட்குற கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து பொறுமையாக பதில் சொல்லுவாங்க. தக்கா பதில் சொல்கிறவங்கள கூட நம்ம பார்த்துருக்கோம். விமல்கிட்டலாம் கேள்வி கேட்டு இன்டர்வியூ எடுக்கிறவங்க எந்திரிச்சு ஓடிக்கோன்னு பார்த்துருக்கேன் நான். இவன்கிட்ட எவன் கேள்வி கேட்டாலும் இப்போ வரைக்கும் அது நடந்துகிட்டு இருக்கு, எந்திரிச்சு ஓடி போகிறது. ஓகேவா? இப்போ அடுத்த விஷயம் சொல்கிறேன். இதுதான் ரொம்பவே மெயினான விஷயம். எனக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம் என்னென்னா, நெப்போலியன் சாரோட மகன் அவர் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன். அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து நெப்போலியன் சாரோட ஆசை, அவங்க
நெப்போலியன் சார் மகனுக்கு கல்யாணம் பண்ணார், அது அவர் சொந்த விஷயம். வந்து பார்த்தீங்கன்னா கொடூர செயலாக இருந்துச்சு மக்கள் பார்க்குறப்ப.
குடும்பத்தாரோட ஆசை. அவங்க ரிலேட்டிவ்லேயே ஒரு பொண்ணு வந்து நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்குது. அந்த பொண்ணோட முழு விருப்பத்தோட கல்யாணம் பண்ணிக்குது. அவர் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் தான். அவரால் வந்து சில விஷயங்களால் வந்து அவரால் வந்து அவங்கள வந்து இப்போ இது பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சு தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு இந்த ஒரு டேஷ் வந்து ஒரு இது போட்டிருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெப்போலியன் சார் வந்து அவர் பையனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காருமா, அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிடுச்சு அப்படி இப்படி. நான் கேட்குறேன், முப்பத்தி எட்டு வயசுக்கிட்ட முப்பத்தெட்டு வயசு இவனுக்கு நான் பார்க்குறத பார்த்தா கிட்டத்தட்ட நாற்பது வயசுக்கு மேலே ஆகிற நீ ஏன் கல்யாணம் பண்ணி நீ ஏன் என்ன பிடுங்க போறியோ அதைத்தான் அந்த பையனும் பிடுங்க போகிறான். அந்த பையனால் ஒரு விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் அந்த பையனுக்கு திருமண வாழ்க்கையில் வந்து முடியாது, ஓகே. ஆனால் அவன் வந்து தேடுறது வந்து வாழ்க்கை துணைவியை, ஓகேவா? உன்னைய மாதிரி காஜி பிடிச்சி அலையலை. அதைத்தான் வந்து நான் அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு ரொம்ப இது. அதாவது ஒருத்தருக்கு இவனே வந்து physically handicapped, okay, physically challenge person தான் இந்த திவாகர். ஆனால் தான் ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனாக இருந்துட்டும் இன்னொருத்தர் அதே மாதிரி இருக்கிற இன்னொருத்தரோட மனசு புரியலை அப்படிங்கும்போது இவன் எவ்வளோ கேவலமான ப ஒருத்தங்கிறது எல்லாருக்கும் இது மூலமாகவே புரியும். ஆ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து என்னத்தை கழட்ட போகிறான் நான் கேட்குறேன். ஒரு அதாவது நான் என்ன கேட்குறேன், இது வரைக்கும் வந்தவங்க கூட அறிஞ்சோ அறியாமலோ நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்க. இவன் வந்து இது வரைக்கும் இன்டர்வியூவில் சம்பாதிச்ச காசை பூரா பிக் பாஸில் தன்னை வந்து ஃபேமஸாக காட்டுறதுக்காண்டி இறக்குனான். நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக இவன் வந்து பிக் பாஸ் ஓட்டிங்கில் நம்பர் ஒன்ல இருந்தாலும் எலிமினேட்டில் வருவான் அப்படின்னு. ஏன்னா விஜய் டிவி பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க, அவன் ஃபேமஸ் ஆகிறதுக்கு உள்ளே இறக்குனாங்க. நீ எவ்வளோ போ எவ்வளோ லட்ச ரூபா செலவழிச்சு நீ வந்து பிஆர் டீம் வச்சு மேலே வந்தாலும் திவாகர் எலிமினேட் ஆகும்போது திவாகர் வந்து அவனோட மக்கள் ஓட்டிங் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் இருந்தாங்கிற மாதிரி இருந்துச்சு. பிஆர் டீம் வச்சு பண்ண வேலைகள் தான் இது எல்லாமே, ஓகேவா? இப்போ நான் கேட்குறேன், உங்களோட அந்த பர்ஸ்பெக்டிவில் பாருங்கள். அவன் வந்து அப்படி இல்லை அப்படின்னா அவனோட ஒரு அஞ்சாறு இன்டர்வியூஸை பாருங்கள். அதுவும் பொண்ணுங்க கூட பண்ண இன்டர்வியூஸை பாருங்கள். அவனோட பல இன்ஸ்டா இப்போ பேன் ஆயிடுச்சு. அந்த இன்ஸ்டாவில் உள்ள வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து அவனை போட்டு அடி அடி நடிப்பீங்க. அந்த அளவுக்கு உள்ள இதெல்லாம் பண்ணியிருக்கான், ஓகேவா? மெயினாக அவர் நெப்போலியன் சார் பையனை பற்றி பேசின விஷயம் ரொம்பவே தப்பு. சூர்யா சாரை பற்றி பேசின விஷயம் ரொம்பவே தப்பு.
மூணாவது, அந்த ஒரு கொலை கொலை நடந்திருக்கு. அந்த ஆணவ கொலைக்கு இவன் வந்து பண்ண ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து ரொம்ப ஆதரவு கொடுப்பது. ஆணவ கொலைகள் தவறு தான். நாடக காதல் வந்து தவறுன்னு நீங்கள் சொல்கிறீங்க திவாகர். ஆணவ கொலையும் அப்போ தவறு தானே? நீங்கள் உங்கள் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது நாடக காதல் தவறு, அப்போ எங்கள் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது ஆணவ கொலை தவறு அப்படிங்கிறது தான் வந்து அவங்களும் எடுத்து வைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஆணவ கொலைக்கு வந்து யாருமே ஆதரவெல்லாம் தெரிவிக்க முடியாது. ஓகேவா? ஒருத்தனை ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் வந்து உயிரை எடுக்கிறதுங்கிறதுக்கு வந்து அதிகாரம் கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி. அதனால தான் இந்தியாவில் வந்து தூக்கு தண்டனையை ரத்து பண்ணாங்க. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மனிதனோட உயிரை எடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆயுள் தண்டனையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய தவறுகளுக்கும் தூக்கு தண்டனை கொடுத்தாலும் அது மேலே அப்பீல் பண்ணி அதை ஆயுள் தண்டனையாக மாற்ற முடியும். இதுதான் இந்தியாவோட ரூல்ஸ். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அது வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசக்கூடாது. சுச்சுவேஷன் என்னங்கிறது தெரியாது. ஓகேவா? அதை பேசுனது வந்து பெரிய தவறு. இதுக்கெல்லாம் அப்புறமும் உங்களுக்கு வந்து அவன் மேலே ஒரு கருணை உணர்வு இருந்து அவன் வந்து பாவங்க, அவனை திட்டாதீங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் திட்டலை. ஓகேவா? நன்றி, வணக்கம்.